ஒரு சில அதிகாரிகளை சேர்த்து மொத்தம் 9 நபர்கள் இந்த குழுவுல இடம்பெற்றிருக்காங்க. 8000 to 10,000 பயங்கரவாதிகள், வன்முறையாளர்கள் வந்து அதுக்குள்ள ஊடுருவிருக்காங்க. காவலர்களுடைய துப்பாக்கிகளையுமே வந்து அவங்க பிடிக்கிட்டாங்களாம். இந்த கலவரத்துக்கு காரணமே வந்து மம்தா பானர்ஜி தான். பங்களாதேஷ்ல நடந்த கலவரத்துல பார்த்தோம் இல்லையா, அது மாணவர் போராட்டத்துல எவ்வளவு அவன் உயரத்து, ஒரு ஆள் உயரத்துக்கு அவங்க வந்து வெப்பன்ஸ் வச்சிருந்தாங்க. அவரால் சுயமாக எந்த முடிவும் எடுக்கவே முடியாது. அங்க வந்து மதரசா கல்வி முறை தான் இருக்கும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். வெஸ்ட் பெங்கால் ஷம்ஷேதாபாத், முர்ஷிதாபாத் அங்க நடந்த கலவரத்துல இதுவரைக்கும் 3 பேர் இறந்திருக்காங்க. 400க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அகதிகளாக மால்டாவில் போய் இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க நடந்த கலவரத்தை பத்தி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும் ஹைகோர்ட் வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. இப்படி வந்து நம்மளுடைய மக்களே வந்து உள்ளூருக்குள்ள ஒரு அகதிகளா போயிருக்கிறாங்க, இந்த கலவரத்துக்கு உண்டான காரணத்தை வந்து நீங்க எங்களுக்கு கண்டிப்பா ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் 9 நபர்கள் கொண்ட குழுவை வந்து அமைச்சிருக்கு அந்த கவர்மெண்ட். அதுல வந்து ஐபி அண்டு உளவுத்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அது மட்டும் இல்லாம இதுக்குன்னு ஸ்பெஷலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில அதிகாரிகளை சேர்த்து மொத்தம் 9 நபர்கள் இந்த குழுவுல இடம்பெற்றிருக்காங்க. அவங்க கொடுத்த இப்ப ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்லேயே பார்த்தோம்னா இந்த கலவரத்துல 8000 to 10,000 பயங்கரவாதிகள், வன்முறையாளர்கள் வந்து அதுக்குள்ள ஊடுருவிருக்காங்க. அவங்க தான் வந்து மிகப்பெரிய கலவரத்தை வந்து தூண்டி இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்னைக்கு தொழுகை முடிச்சுட்டு வெளியே வரும்போதேவும் இவங்க இந்த கலவரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப வருத்தமான விஷயம், அங்க இருக்கும் காவல் அதிகாரிகளும் வந்து செங்கலால அடி வாங்கியிருக்காங்க. மஸ்ஜித்துக்குள்ள போறாங்க, மஸ்ஜித்ல இருந்து வெளியே இழுத்துட்டு வந்து அவங்கள செங்கலால அடிச்சு மண்டையை உடைச்சிருக்காங்க. இந்த நேரத்துல மற்ற சாதாரண இருக்கிற செகண்ட் கிரேடு போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து எங்களுடைய அதிகாரிகளவே வந்து நாங்க பாதுகாக்கிறதுக்கு உண்டான வேலைகளை நாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இங்க அதாவது கலவரத்தை அடக்க போன காவலர்களுடைய துப்பாக்கிகளையுமே வந்து அவங்க பிடிக்கிட்டாங்களாம். இப்ப காவலர்கள் வந்து இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கு. இந்த காவலர்களோட துப்பாக்கியை பிடுங்கி திருப்பி இவங்களை ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அவமானம் உலக நாடுகள் மத்தியில. இன்னைக்கு நம்ம நாடு வந்து ஒரு உயரமான இடத்துக்கு, ஒரு மேன்மையான ஒரு பெயரோட இன்னைக்கு மோடி ஐயா அவர்கள் தலைமையில இருந்துகிட்டு இருக்க நேரத்துல இன்னைக்கு ஒரு காவலர்களினுடைய ஒரு துப்பாக்கியவேவும் கலவரக்காரர்கள் வந்து பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகும் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும் MRM, அதாவது முஸ்லிம் ஜமாத் மஞ்ச் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய ஜமாத் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கலவரத்துக்கு காரணமே வந்து மம்தா பானர்ஜி தான்.
அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இந்த கலவரத்தை சாதாரணமா அடக்கியிருக்க முடியும். இவங்க தான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம நான் வக்பு திருத்த மசோதாவை என்னுடைய மாநிலத்துல அமல்படுத்த மாட்டேன்னு அவங்க சொன்னாங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய கலவரம் ஆனதுக்கு காரணமேவும். ஜனநாயக நாட்டுல போராட எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா கலவரம் பண்றதோ போராட்டம் பண்றதோ அதாவது வன்முறை செய்யறதோ வந்து தேச துரோக குற்றம். இதை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னும் இத்தனை நாள் ஒரு வாரமாச்சு. 11ஆம் தேதி இந்த கலவரம் ஆரம்பிச்சது. நேத்து தான் வந்து அந்த இஸ்லாமிய அமைப்பு வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்குது. இது ஆரம்பத்துல எல்லாருமே சேர்ந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா இன்னைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகள் வந்து வேற மாவட்டத்துக்கு போய் இன்னைக்கு அகதிகளா இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்து வந்து வேற எந்த ஒரு மாநிலத்துக்கும் இந்த பிரச்சனை வந்து பரவிடக்கூடாதுங்கிறதுல அங்க இருக்க கவர்மெண்ட் வந்து நினைக்குது. ஆனா அவங்க உண்மையிலேயே அவங்க அப்படி நினைக்கிறாங்களா இல்ல சும்மா வந்து ஒரு ஐவாஷ்காக பேசுறாங்களா அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாம மம்தா பானர்ஜி இருக்கும் ஒரு அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, அவங்க அகதிகளை வேற நாட்டுக்கு போகலையே, இங்க இருந்து பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இது எவ்வளவு ஒரு நக்கலான விஷயம். இதெல்லாம் எப்படி ஒரு அமைச்சர் இதே ஒரு விஷயம் அவருக்கு நடந்திருக்கணும். தன்னுடைய பொருட்களை விட்டுட்டு, வாழ்ந்த இடத்த விட்டுட்டு, தன் ஊரை விட்டுட்டு, எதையுமே எடுக்காம மாட்டுக்கு துணி கூட இல்லாம தன்னுடைய கை குழந்தைகளை தூக்கிக்கிட்டு அவங்க அந்த படகுல போகும்போது அந்த வேதனை என்னன்னு இவருக்கு தெரியும். இவருக்கு அது மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கணும். இதே மாதிரி வக்பு சொத்துக்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அரசியல்வாதியினுடைய சொத்துக்கள் கூட வக்பு சொத்துக்கள் வரல. அதை வந்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். எல்லாமே கோயில் சொத்துக்கள் அண்ட் அரசாங்க சொத்துக்களை மட்டும்தான் இவங்க இது வரைக்கும் வந்து வக்பு சொத்துக்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த ரிப்போர்ட், இந்த 9 நபர் குழுக்கள் வந்து இன்னும் இறங்கி இது வரைக்கும் மொத்தம் 230 கலவரக்காரர்கள் கலவரத்தில் ஈடுபட்ட அந்த கலவரக்காரர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதை அப்படியே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா இந்த வழக்கை வந்து விசாரிச்சா ஒரு நல்ல நீதி கிடைக்கும். இதுவே மம்தா பானர்ஜி அவங்களுடைய கைக்கு போனா கூடிய சீக்கிரமே வந்து அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டு இங்க எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரி அவங்க அப்படியே வந்து தொடச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அங்க இருக்கும் ஹைகோர்ட்டும் இதை வந்து முன் வந்து ஒரு வழக்கை விசாரிக்கணும். ஆனா அந்த மக்களுடைய வேண்டுகோள் வந்து எங்களுக்கு ஜனாதிபதி ஆட்சியை கொடுங்க, இங்க வந்து கொடுமை தாங்க முடியல, ரவுடிசம் நடக்குது, வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு போனா கூட திருடிட்டு போயிடுறாங்க, ரொம்ப ஊழலா இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிறது பல மடங்கு அங்க நடக்குது. இதெல்லாம் பார்த்துதான் அவங்க வந்து எங்களுக்கு ஜனாதிபதி ஆட்சி கொடுங்கன்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜெய் ஸ்ரீராம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லவும் நாங்க அப்படித்தான் சொல்வோம்னு சொல்லி இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தாலும் சரி வராட்டியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வ ஹிந்து பரிஷத் அண்டு பஜ்ரங் தள் இந்த இரண்டும் அமைப்புகள் இறங்கி நாங்க எங்களுடைய மக்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க தைரியமா இறங்கி மக்கள்கிட்ட வந்து கலந்து பேசி நீங்க பயப்படாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம், உங்களை விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்து அவங்கள இருக்க வச்சிருக்கிறாங்க. இப்ப அங்கிட்டு அகதிகளா மால்டாவுக்கு போன அந்த மக்கள் வந்து உள்ளூருக்கு திரும்ப வர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க வந்து ஏதாவது அந்த இடத்துலயாவது தயவு செய்து இராணுவத்தையாவது நீங்க கொண்டு வாங்க. இவங்க சொல்றாங்க மத்திய ரிசர்வ் படை வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் இவங்க வந்து வர பயப்படுறாங்க. எங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எங்க உடைமைக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்க ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்க அருவானோட நம்ம பங்களாதேஷ்ல நடந்த கலவரத்துல பார்த்தோம் இல்லையா, அது மாணவர் போராட்டத்துல எவ்வளவு அவன் உயரத்து ஒரு ஆள் உயரத்துக்கு அவங்க வந்து வெப்பன்ஸ் வச்சிருந்தாங்க. அது மாதிரி வெப்பன்ஸை கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லி பயந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு. இப்ப அண்ணாமலை அவர்கள் இமயமலையிலேருந்து திரும்பி வந்துட்டாங்க. அது எல்லா மக்களுக்குமே ரொம்ப சந்தோஷம். கமலாலயத்துல வந்து பூரண கும்பம் மரியாதை கொடுத்து ஆரத்தி எடுத்து அப்படி பயங்கர சந்தோஷம். அங்க இருக்க பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷம். எனக்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அண்ணாமலை அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு வருவாங்கன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்த நிலைமையில இவங்க குயிக்கா வந்துட்டாரு. அதே மாதிரி சீக்கிரமாகவும் வந்து அரசியல்ல வந்து அவங்க சீக்கிரமா பங்கெடுத்துக்கணும். நிறைய பொதுக்கூட்டங்களுக்கு வந்து அவங்க வந்து போகணும். இந்த விஷயத்த வந்து நம்ம எல்லா சோசியல் மீடியாவில நீங்க சொல்லுங்க. அண்ணாமலை சீக்கிரம் நீங்க வந்து பொதுக்கூட்டத்துல கலந்துக்கங்க, மக்களுக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. அப்பதான் நமக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை வரும், ஒரு அவேர்னஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கமெண்ட்ல சொல்லணும். ஒரு சின்ன சின்ன போஸ்டுகள் எல்லாம் நீங்க எல்லாம் போடுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப பாகிஸ்தான் பங்களாதேஷ் அந்த ரெண்டு தீவிரவாதி பயல்களும் சேர்ந்துதான் இப்ப நமக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று பாகிஸ்தான்ல ஒரு பொதுக்கூட்டத்துல பாகிஸ்தானின் ராணுவ தளபதி பேசுறாரு. எப்படின்னா அவருடைய பேர் வந்து அசீம் முனீர். அவர் என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கும் பாகிஸ்தான் மக்கள்கிட்ட நம்மளும் இந்தியாவும் வேற வேற, நம்முடைய கலாச்சாரம் வேற, நம்முடைய பண்பாடு வேற, நம்முடைய பழக்க வழக்கங்கள் வேற, நம்முடைய சிந்தனைகள் வேற, நம்முடைய கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லாமே வேற. நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து இரண்டாம் இல்ல நாலாம் ஐந்தாம் தலைமுறை கூட நம்ம சொல்லி வளர்க்கணும். எப்படின்னா பாகிஸ்தான் தான் முதல்ல இருந்தது, பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சுதான் ஹிந்துஸ்தான்னு போச்சு. என்னைக்கு இல்லாட்டி என்னைக்குனாலும் காஷ்மீர் வந்து நமக்கு தான் வரும். காஷ்மீர் நம்மளுடையது, காஷ்மீர் வந்து நம்மளுடைய கழுத்து நரம்பு. இதை யாரும் மறக்காதீங்க, உங்களுடைய பிள்ளைகளை சொல்லி கொடுத்து வளங்கன்னு முதல்ல இருந்து வர்றாங்க. எப்படின்னா அதாவது எப்ப பார்த்தாலும் அவங்க February 5 வந்து காஷ்மீர் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இன்னும் அந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளா வச்சிருக்காங்கன்னு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதாவது இப்ப நம்ம நாட்டுல வந்து காஷ்மீர் நம்மளுடைய இது சேர்ந்துருச்சு. அங்க இருக்க ஆர்டிக்கல் 370 நீக்கப்பட்டிருக்கு. அங்க எலெக்ஷன் நடந்து 68% வந்து ஓட்டுகள் பதிவாகி இன்னைக்கு அங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளவு டெவலப்மெண்ட் வந்திருக்கு காஷ்மீர்ல. பார்த்தோம்னா அந்த மக்கள் அவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க, வேலைக்கு போறாங்க, கையில பணத்தை பாக்குறாங்க, டூரிசம் கூடியிருக்கு, சினிமா ஷூட்டிங் நடக்குது, நிறைய யூடியூபர்ஸ் போய் அங்க யூடியூபர் போடுறாங்க. அங்க இருக்கும் மக்களே வந்து நிறைய யூடியூப் போடுறாங்க. அங்க இருக்கும் குழந்தைகள் வந்து எங்க ஸ்டேட்டுக்கு வாங்க, எங்களுக்கு வந்து இன்கம் வரும் நிறையா, இது நல்ல டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு அங்க இருக்கும் குழந்தைகள் வந்து அந்த ஸ்டேட்டுக்கு அம்பாசிடரா மாறி இருக்கிறாங்க. இதெல்லாம் அங்க தெரியாம அந்த ஆள் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை நம்ம ஒண்ணு ஏத்துக்கணும். உங்களோட கொள்கை, கோட்பாடு, சிந்தனைகள் இது எல்லாமே கண்டிப்பா இந்தியாவுக்கும் அது பாகிஸ்தானுக்கும் ஒத்தே வராது. ஏன்னா நம்ம வந்து அமைதியின் பக்கம் போறோம், அவங்க வந்து தீவிரவாதியின் பக்கம் போறாங்க. இப்ப இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில பாயிண்ட்டை பார்த்தாலேயும் நமக்கு தெரியும், ஆச்சரியமாகவும் இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 5 பாயிண்ட் மட்டும் பார்ப்போம். எப்படின்னா, நம்மளுடைய நாட்டை வந்து ஆள்பவர் பிரதமர். அதாவது நம் நாட்டுக்கு வந்து நம்ம அவர் சொல்படி நம்ம கேட்கிறோம். ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இராணுவம், இரண்டாவது தீவிரவாதிகள், மூன்றாவது அங்க இருக்கும் மௌலானாக்கள், நாலாவது தான் பிரதமர். ஏன்னா அவங்களுடைய பிரதமருக்கு அவ்வளவுதான் வந்து வேல்யூ கொடுத்து வச்சிருக்காங்க. அவர் வந்து ஒரு டாய், ஒரு பொம்மை பேரளவுக்கு தான் வந்து அங்க இருக்கும் பிரதமர். அவரால் சுயமாக எந்த முடிவும் எடுக்கவே முடியாது. இராணுவம் சொல்லணும், ரெண்டாவது தீவிரவாதி சரின்னு சொல்லணும், அங்க இருக்க மௌலானாக்கள் ஒத்துக்கிறணும், அதற்கு பிறகுதான் வந்து பிரதமர் வாயை திறந்தே பேச முடியும். இல்லாட்டினா வந்து உடனே பத்துவான்னு சொல்லி உன்னை கொடுத்து விட்டுருவாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கு. எந்த ஒரு பிரதமருமே வந்து 5 வருஷம் முழுமையாகவே முடிக்கவே இல்லை இத்தனை வருஷத்துல. இப்ப கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கி நமக்கு 75 வருஷம் ஆச்சு. அதே டைம் தான் அவங்களும் நாடு பிரிஞ்சு போனது. இது வரைக்கும் வந்து யாருமே வந்து 5 வருஷம் வந்து முழுமையாக நாட்டை வந்து ஆளவே இல்லை. 2 வருஷம் 3 வருஷம் இப்படிதான் ஆண்டுகிட்டு இருப்பாங்க. அதுக்கிடையில வந்து உள்நாட்டுல கலவரம் வந்துடும், பிரச்சனை வந்துடும், இல்லாட்டி கன்னை வச்சு ஷூட் பண்ணிடுவாங்க அங்க இருக்கும் பிரதமர்களை. அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும். நம் நாட்டுல வந்து இன்னைக்கு நம்ம நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பார்த்தாலுமே இப்ப 3rd time வந்திருக்காங்க. இதெல்லாம் அவங்க பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியப்படுவாங்க. அவங்களும் ஜனநாயக நாடும்பாங்க, நம்மளும் ஜனநாயக நாடு. ஆனா நம்ம வந்து இப்ப 3rd time வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்திரா காந்தி அவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அப்படியே அதாவது வந்து ஒரு மைனாரிட்டியா ஆட்சி அமைச்சாலுமே வந்து அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு. இடையில வந்து ஆட்சி கலைக்கப்பட்டது, நான் சொல்றது சென்ட்ரல் லெவல்ல, அப்படி எதுவுமே இங்க இல்லை. 5 வருடங்களுக்கு மேலேயும் நம் நாட்டுல வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து இராணுவ ஆட்சி தான், எப்ப வேண்டாலும் எது வேண்டாலும் நடக்கும். ஆனா நம் நாட்டுல வந்து நம் நாட்டினுடைய பிரதமருக்கும் நம் ஜனாதிபதிக்கும் நம் கட்டுப்பட்ட மக்களாக இருக்கும். எஜுகேஷன் சிஸ்டம் பார்த்தோம்னா இங்க நம்ம இருக்கும் எஜுகேஷன் சிஸ்டம்ல அவங்க வந்து 10% அதிகமா சொல்றேன், 2% கூட அவங்க இல்லை. அங்க வந்து மதரசா கல்வி முறை தான் இருக்கும். அவங்க வந்து அந்த அல்லாஹ் அது சொல்லியிருக்காரு இது சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா நிறைய விஷயங்களை ஆட் பண்ணி அந்த மக்களை வந்து மூளை சலவை செய்து நம்ம இப்ப அதாவது சயின்ஸே நமக்கு வேண்டாம், குரான்லையுமே சயின்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மக்களை மூளை சலவை செஞ்சு ஒரு மாதிரி குறுகிய மனப்பான்மையோடு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இங்க நம்மளுடைய டெவலப்மெண்ட் பார்த்தா இன்னைக்கு நம்ம இஸ்ரேல் அண்ட் பிரான்ஸ், இந்தியா மூணுமே கிட்டத்தட்ட வந்து அந்த டெக்னாலஜி வைஸா வந்து நமக்கு அவங்களுடைய சப்போர்ட் இருக்க போய் நம்ம இந்த அளவுக்கு வந்து மேல வந்திருக்கோம். இன்னைக்கு சந்திராயன் ஆகட்டும், மங்கள்யான் ஆகட்டும், ககன்யான் ஆகட்டும், சமுத்திரயான் எல்லாமே வந்து இன்னைக்கு நமக்கு வந்து அவ்வளோ ஒரு டிஆர்டிஓனுடைய சப்போர்ட், இஸ்ரோவினுடைய சப்போர்ட்ல வந்து நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, இராணுவ வளர்ச்சி வந்து அதிகமாக தான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னொரு அடுத்து பார்த்தோம், அடுத்த இன்னொரு பாயிண்ட் இராணுவம்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய இராணுவம் வந்து மக்களை பாதுகாக்கவும் நாட்டை பாதுகாக்கவும் தான் நம்மளுடைய இராணுவம் இருக்கு. ஆனா அவங்களுடைய இராணுவம் எப்படின்னா தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நம்மளுடைய இராணுவம் வந்து தீவிரவாதிகளை ஒழிச்சு கட்டுறது, தீவிரவாதிகளை வந்து இல்லாம செய்யறது நம்மளுடைய இராணுவம். ஆனா அவங்களுடைய இராணுவம் வந்து அங்க இருக்கும் தீவிரவாதிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் பண்ண தீவிரவாதிகள் தான் உலகம் முழுக்க வந்து தீவிரவாதத்தை பரப்பி நாடுகள்ல வந்து அமைதி இல்லாம செஞ்சுட்டு போறது. நம் நாடு இன்னொரு பாயிண்ட், அடுத்த பாயிண்ட், நம்மளுடைய நாடு வந்து அமைதியின் பக்கம் தான் இருக்கும். எப்பயுமே வந்து வேண்டாம், போரே வேண்டாம் அப்படின்னு தான் நம்மளுடைய மோடி ஐயா அவங்க சொல்லுவாங்க. உக்ரைன் ரஷ்யா போர்ல கூட அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து போருக்கான நேரம் இல்லை, நம்ம வந்து அமைதியா தான் நாட்டை கொண்டு போகணும், பொருளாதாரத்துல மேல கொண்டு போகணும் தான் மோடி ஐயா சொல்லியிருக்காங்க. நம் நாடு அமைதியின் பக்கம் தான் இருக்கு. ஆனா அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, எப்ப பார்த்தாலும் அடிக்கணும், மல்லு கட்டணும், எங்கேயாவது டெய்லி இன்னைக்கு ஃப்ரைடேவா, இன்னைக்கு மதியத்துக்கு மேல பார்த்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல வெடிகுண்டு வெடிக்கும். குறைஞ்சது ஒரு 4-5 குழந்தைகளாவது இறப்பாங்க, அப்பாவி பொதுமக்கள் இறப்பாங்க. ஏன் என்னன்னே தெரியாது. அங்க இருக்கும் ஒரு இஸ்லாமியர் இன்னொரு இஸ்லாமியரை இஸ்லாமியராகவே ஏத்துக்கவே மாட்டாங்க. குறிப்பா அகமதியாஸ்ன்னு சொல்றவங்களதான் ஷியா முஸ்லிம்களையும் அகமதியாசையும் அவங்க வந்து மனுஷனாவே மதிக்காம அப்படி அவங்களை எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ, அவங்களை கொடுமைப்படுத்த முடியுமோ, அவங்கள வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வச்சுக்கலாம். இன்னைக்கு ஏதாவது ஒரு இடத்துல பார்க்ல, மஸ்ஜித்ல, ஹாஸ்பிட்டல்ஸ்ல கூட அங்க வந்து வெடிகுண்டெல்லாம் வெடிக்கும். அந்த மாதிரி போராட்டம், அந்த மாதிரி ஒரு கொள்கை உள்ள நாடு. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து எங்க வேணாலும் எத்தனை மணிக்கு வேணாலும் சந்தோஷமா நிம்மதியாக நம்ம போயிட்டு வரலாம் எல்லா தரப்பு மக்களுக்குமே. யாராவது இன்னைக்கு லேசா நம்ம கிண்டல் பண்ணா கூட அடுத்த ஆம்பளைய என்ன அந்த பிள்ளை நீ கிண்டல் பண்றங்கிற அளவுக்கு நம்ம நாட்டுல வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கு. இன்னும் யோகி ஆதித்யநாத் அவர்களை நம்ம கேட்கவே வேணாம், அவங்களுடைய லெவல் எல்லாம் வேற லெவல். அந்த அளவுக்கு போலீஸ்க்கு வந்து ஒரு பவர் இருக்குங்கிறது நமக்கு இப்பதான் தெரியுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பொருளாதாரத்துல நம்மளுடைய நாடு 4 ட்ரில்லியன் எக்கானமியை கொண்டு வந்திருக்கு. அவங்கெல்லாம் நம்ம நாட்டினுடைய கம்பேர் பண்ணும்போது அவங்க இன்னும் வந்து அந்த பில்லியனவே தாண்டாம தான் இருக்கிறாங்க. ரொம்ப கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாம அரப் கண்ட்ரிஸ்கள்ல போய் கடன் கேட்டு அந்த மினிஸ்டர் ஒருத்தர் ஒரு பேட்டியில சொல்றாரு, இந்த பக்கம் பார்த்தா கடை, அந்த பக்கம் பார்த்தா கடை, இந்த பக்கம் பார்த்தா கடை, எல்லாம் கடன். நான் போன் போட்டா கூட எந்த நாடும் போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் போனா கூட கடன் கேட்டு வந்துட்டானோன்னு சொல்லி மற்ற அரப் கண்ட்ரிஸ்லாம் நினைக்கிறாங்கன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளுடைய பட்ஜெட்ல இன்னைக்கு நம்ம பக்கத்துல இருக்க நாடு வந்து ஆப்கானிஸ்தான், அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் 600 மில்லியன் 700 மில்லியன் வந்து நம்ம பட்ஜெட்ல அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து நம்ம பணம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி இப்படி நிறைய இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போகும்போதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பஸ் ஆகட்டும், ட்ரெயின் எல்லாம் நம்மளுடைய ட்ரெயின் இன்னைக்கு வந்தே பாரத், அம்ரித் பாரத் வந்துருச்சு. இன்னும் ஹை டெக்னாலஜி ஸ்பீடு கொண்ட மெட்ரோ லெவல் ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஆனா அங்க பார்த்தோம்னா நம்மளுடைய பேசஞ்சர் ட்ரெயின் தான் அவங்களுடைய எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுடைய வேகமாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அங்க இருக்கும் இராணுவ தளபதி வந்து நம்மளை வந்து டீக்ரேட் பண்ணி பேசுறாராம். இது மாதிரி சொல்லவுமே வந்து அங்க இருக்கும் மீடியா, அங்க இருக்கும் குறிப்பாக வந்து அங்க இருக்கும் யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து இவர் பேசுறது வந்து எதுவுமே சரியில்லை, மக்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் பொய் புக்ஸ் படிக்கிற புக்ஸ்லயும் தான் வந்து பொய்யான தகவல்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னொன்று ஸ்கூல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லி நம்ம சொன்னோம் இல்லையா, இங்க நம்மளுக்கு வந்து நம்மளுடைய நெய்பர் கண்ட்ரின்னு தான் வந்து பாகிஸ்தானை மென்ஷன் பண்ணியிருப்போம். ஆனா அந்த நாட்டு புக்ஸ்ல எப்படி போட்டிருக்காங்கன்னு சொன்னோம்னா, அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து எதிரி நாடுகள், இந்தியாவை வந்து நம்ம வெற்றி கொள்ளணும், இந்தியாவை என்னைக்கு இருந்தாலும் ஒரு இஸ்லாமிய நாடாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை தான் வந்து பரப்பி அந்த மக்கள் குழந்தைகளுடைய மனசுல வந்து ஒரு விஷத்தை திணிச்சு வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒவ்வொரு விஷயங்களா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து கண்டிப்பாக அடுத்து நம்ம ஓட்டு போடும்போது கவனமாக ஓட்டு போட்டு நம்ம நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இன்னைக்கு ஏடிஎம்கே அண்டு இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து ஆட்சியில இருந்தாலும் அடுத்து வந்து நம்மளும் ஆட்சியில வரணுங்கிறதுக்காக பல விதமான தில்லாலங்கடி வேலை பார்க்குறாங்க. அதுல ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு பூத் வைஸா வந்து வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப் ஒவ்வொன்றிலையும் வந்து 100 to 150 மெம்பர்கள் அதுல இருக்கிறாங்க. இப்ப அங்க என்ன ஒரு பிரச்சனைனா, இப்ப எல்லா வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற மெம்பர்ஸ் வந்து விலகி போகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இப்ப வாட்ஸ்அப் குரூப்ல வந்து மெம்பர் சேர்க்கிறதாக இருந்தா நம்மளுடைய ஃபோன் நம்பர் இருந்தா மட்டுமே போதும், பேர் கூட தேவையில்லை. ஓகே, இது உங்க நம்பர் இருக்கா, அங்க சேர்த்து விட்டு போகலாம். ஆனா இங்க என்ன கேட்கறாங்கன்னா பேரு, ஆதார் நம்பர், ஃபோன் நம்பர் கேட்கறாங்க. ஆதார் நம்பர் எதுக்கு கேட்கறாங்கன்னு அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து யாருமே தன்னுடைய பேரையும் ஆதார் நம்பரையும் கொடுக்காம வந்து குரூப்ல இருந்து இப்ப விலகி போயிட்டாங்களாம், போய்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து அந்த வட்டம் சதுரம் அந்த முக்கோணத்துல இருக்கிற அந்த செயலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அவங்க வந்து ஐடி விங்க்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மேலிடத்துல வந்து உத்தரவு, நீங்க வந்து ஐடி விங்க்கு வந்து ஆள் சேர்த்து விடணும். இதுல என்னன்னா, ஐடி விங்ல இருந்து இன்னைக்கு நம்ம முதல்வர் ஐயா எங்கேயாவது ஷூட்டிங், டெய்லி ஷூட்டிங் நடத்துறாரு இல்லையா, அந்த ஷூட்டிங் வந்து அவங்க டெய்லி வீடியோ போடுறது, ஏதாவது பொதுக்கூட்டத்துல போய் எங்க பேசினாங்கன்னு எனக்கும் தெரியல, பொதுக்கூட்டத்துல பேசினா அதனுடைய வீடியோக்களை கொடுக்கறது, அரசினுடைய நலத்திட்டங்கள், அரசினுடைய உதவி திட்டங்களை வந்து மக்களுக்கு ஃபார்வர்ட் பண்றது, அரசினுடைய திட்டங்களை இவங்க என்ன செஞ்சாங்கன்னு யார் எனக்கே தெரியல, என்ன இவங்க பொய்யா சொல்லி போடுறாங்கன்னு தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர்ற ஒவ்வொரு ஸ்கீமையும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி தான் வந்து அப்படி போஸ்ட் பண்ணி அனுப்புறாங்க போல. நான் இது வரைக்கும் பார்க்கல. பட் இந்த வந்த தகவலின்படி பார்த்தோம்னா அங்க இருக்கும் எல்லா விவரங்களையும் வந்து அப்பப்ப வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்புறாங்க. ஏன்னா எலெக்ஷன் டைம்ல வந்து இது இன்னும் வந்து உறுப்பினர்களை சேர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் இந்த குரூப் ஆரம்பிச்சது. ஆனா இந்த குரூப் வந்து இன்னைக்கு புடுங்கிட்டு போயிருச்சு. நம்மகிட்ட வந்து நீங்க ஆதார் கேட்கிறேன், ஏன்னா இது ஏற்கனவே வந்து சரியில்லாத கூட்டம், இதை வச்சு இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு பயத்துல நிறைய உறுப்பினர்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து வெளியேறாங்க. இது உண்மையிலே வந்து டிஎம்கேக்கு வந்து ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு பிஜேபியும் ஏடிஎம்கே வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கூட்டணி, வெற்றி கூட்டணின்னு சொல்லி இருந்த சமயத்துல இன்னும் நல்ல கூட்டணி. இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட திரு சீமான் அவர்களை வந்து நீங்களும் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும், ஏன்னா நீங்க உங்களுடைய கொள்கைகள் வந்து டிஎம்கேவை வந்து இல்லாம ஆக்கணும்னு சொல்லி தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எங்கிட்ட வந்து சேருங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுப்போம்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இப்படி எல்லாம் பார்க்கும்போது இங்க வந்து இந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு வருது. எதிர்த்தரப்புல டிஎம்கேக்கு வந்து ஒரு பின்னடைவா இருக்குன்னு சொல்லி ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் எந்த ஒரு நலத்திட்ட திட்டங்களும் பெண்களுக்கு நீங்க என்ன உதவித்தொகை கொடுத்தாலும் வந்து எதுவும் வேலைக்கு ஆகாது, தயவுசெய்து இனிமேல் நீங்க கொடுத்தாலும் அந்த பணங்கள் எல்லாம் வேஸ்ட்டோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்ததாக சொல்லப்படுது. இப்படி வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நடக்கும்போது அவங்களுக்குமே வந்து ஒரு பயம் ஏற்படும். இப்ப ஏடிஎம்கேவும் பாஜக தொண்டர்களும் வந்து இன்னும் ஒற்றுமையாக இருந்து இந்த கட்சியை வந்து பலப்படுத்தினாங்கன்னா, சண்டை போடாம, ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசாம, வாய்களை மூடி இருந்து கட்சியை வளர்த்து உறுப்பினர்களை இன்னும் அதிகமா சேர்த்தாங்கன்னா 2026ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் வந்து அதுக்கடுத்து வர்ற ஆட்சிகள் வந்து இன்னும் பாஜகவே வந்து அண்ணாமலை அவர்கள் தலைமையில வந்து அவர் முதல்வராக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு வந்து சாதாரண மக்கள் நம்மளும் சேர்ந்து பாடுபடணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.